சொல்றதுக்கு துணிச்சல் இருக்கான்லாம் கேட்டாங்க ரொம்ப வாய் திறந்து சொல்லிட்டாரு ஆமா சொல்றதுக்கு துணிச்சல் இருக்கான்னு கேட்டு ரெண்டு மாசம் கழிச்சு சொல்லிட்டு வாரு அடுத்து வந்து முதலமைச்சர் பேர சொல்றதுக்கு இன்னும் ஒரு மூணு மாசம் ஆகும் எல்லாருமே தான் இந்த திமுக கவர்மெண்ட் தேர்ந்தெடுத்தோம் ஆனா அவங்க எப்படி நம்மள ஏமாத்துவாங்கன்னு இப்பதானே தெரியுது திமுக சிறப்பாக ஆட்சி செய்கிறது அப்படின்னு நான் பேசுவாரு அதுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க அவர்கிட்ட பொய் சொல்லாதீங்க பாஜகவின் இருக்காதீங்க உயர் கல்வியில் பெண்கள் அதிக விழுக்காடு இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இதை மட்டும் உங்க மறுத்து பேச சொல்லுங்க அதனால விஜய் ஒரு நாள் வந்துட்டு அது பாதி பேர் இப்படி இது பண்ணிக்கிட்டு போய் நிமிந்துடுறாரு அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம் நமாசெல்லாம் அப்படி என்ன ஏதுன்னு அது ஆதோ வருஷம் பின்னாடி ஹைட்டுக்கு அவர் குளிக்கிறாரு குடிக்கும் போது நிமிடுறாங்க நிமிடும் போது நிமிடுறாங்க விஜய் வந்து ஒரு பொம்மைங்க அவர் வந்து இப்படி சொல்ல சொல்லியிருக்கிறாங்க இன்னைக்கு திமுக எதிராக பேசுங்கன்னா பேசுவார் அப்பப்போ பிஜேபியும் எதிர்த்து பேசுங்க எதிர்த்து பேசிட்டு உடனே சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம் நான் பிலிக்ஸின் பவுளி இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு ஜீவ் சகாப்தன் அவர்கள் வணக்கம் வணக்கம் ஃபிலிக்ஸ் நேற்று இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவங்க இஸ்லாமிய முறைப்படி அந்த ப்ரேயர்லாம் எல்லாம் பண்ணார் விஜய் அந்த உடையிலையும் கூட வந்திருந்தார் தொப்பி போட்டிருந்தார் ரொம்ப வைரலாக அந்த வீடியோ போச்சு இன்று மகளிர் தினத்தன்று ஒரு செய்தியையும் வீடியோவாக வெளியிட்ருக்கிறாரு எல்லா மாநிலரும் சந்தோஷமாக இருக்கீங்களா இருக்க முடியாது ஒரு இன்செக்யூரிட்டி எல்லாருக்குமே இருக்குது நம்மெல்லாம் சேர்ந்து தான் திமுக அரசை தேர்ந்தெடுத்தோம் ஆனால் அவங்க வந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கான அரசு அமையும் திமுக அரசை அகற்றுவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு எப்படி பார்க்குறீங்க அவருடைய அரசியலை இது வந்து முற்றிலும் உண்மைக்கு மாறான ஒரு தகவலை திட்டமிட்டு ஒரு அரசியல் செய்யணுங்கிறதுக்காண்டி காண்டி இவர் பேசியிருக்கார் இது பாஜகவினர் பேசுகிறத பாஜகவினர் இன்னொரு முகத்தை போட்டுக்கிட்டு பேச வச்சிருக்கிறாங்க இதை கொஞ்சம் பேச நான் மட்டுமே பேச பாஜக பேசுகிறாருன்னா இப்போ அவர் ரம்ஜான் நோம்புல போய் கலந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை ரம்ஜான் நோம்புல கலந்து கொண்டு ஒருத்தர் பாஜக வயசில் பேசுனா நல்லா இருக்கும்ல அதுதான் மேட்ரு இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அவர் சொல்கிற விஷயத்தில் உண்மை இருக்கான்னு பாருங்கள் யாராவது கேட்டால் எப்படி சிரிப்பாங்கன்னு கூட சொல்ல முடியாது அவர் ஃபேஸு அது எப்பவும் படத்தில் கூட கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு இருக்கிற முகம் எப்போவுமே அவருக்கு அரசியல் ரீதியாக பேசும்போது பாருங்கள் ஒரு செயற்கையாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் இன்வால்மெண்ட்டாக பண்ணும்போது இருக்கக்கூடிய புத்துணர்ச்சி ஒரு இது வந்து ஒருத்தன் கீ கொடுத்து பண்ணு அப்படின்னு சொல்லும் போது இருக்காது நீங்கள் விஜய் பாருங்களேன் படத்தில் வந்து அவர் ஓப்பனிங் சாங்கு இதெல்லாம் நல்ல ஃபைட் சீன்லாம் நல்ல முகம் நல்லா இருக்குது இந்த அரசின் ரீதிய முகம் அது மேடையிலயும் சரி பேசும்போதும் சரி முகம் பாருங்க காட்டி கொடுத்துருது அப்படியே அப்போ கரெக்டா நடிக்கலன்னு எடுத்துக்கலாம்ல சினிமாவில் நடிக்கிறாரு நிஜத்தில் நடிக்கல அரசியல் நடிக்கல நடிப்பு வரல அப்படி எடுத்துக்கலாம் சினிமால நல்லா நடிக்கிறாரு எதார்த்தத்தில் நடிப்பு வரலை ஒரு மாதிரி சொல்ல சொல்லி ஒரு ஒன்னாம் கிளாஸ் பிள்ளையர் டீச்சர் சொல்லு கரெக்டா வாய்ப்பாடு சொல்லுன்னு சொல்ற மாதிரி இருக்கு அந்த பேச்சு நீங்க எல்லாம் இல்லையா எனக்கு தெரியும் அதை அது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் டோனே அதில் இல்லை சொல்ல சொல்லியிருக்கிறாங்க சொல்லி பாலியல் ரீதியான சீண்டல்கள் இப்போ அதிக அதிகரிச்சிருக்கு நிறைய பள்ளிகளில் பார்க்குறோம் அண்ணா சிட்டி விஷயம் கூட எடுத்துக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள வந்து அவரு அவர் பேசுறாரு அதில் என்ன தவறு இருக்கு அதாவது இன்று இந்தியாவிலேயே பெண்களோ தலித்துகளோ இல்லை எந்த பாதிக்கப்பட்ட தரப்பினரோ உடனடியாக ஆன்லைன் மூலமாகவும் இந்த சைபர் இப்படின்னு எல்லா வழியிலும் உடனடியாக கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ண பதிவு செஞ்சு அதை பதிவு செய்கின்ற மாநிலம் இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாடு தான் அந்த வாய்ப்பை பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிகமாக வழங்கியிருக்கு நான் இப்போ எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு மண் இருக்குன்னா ஒரு டக்குன்னு ஏஐக்கு கவுன்சிலர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை நம்ம ரிப்பன் பில்டிங்கு நம்ம உடனே ரிப்போர்ட் அடிச்சிடலாம் இல்லை இந்த மாதிரி வசதிகள் இருக்கிற மாநிலமே இந்தியாவில் ரொம்ப குறைவு அதில் தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது புரியுதுங்களா பெண் விடுதலைன்றது முழுமையடைய நினைக்கிறீங்களா விடுதலையோட பொருத்தி பார்ப்பதே ஒரு அபத்தம் இல்ல பெண் விடுதலை என்பது முழுமை அடைஞ்சிருச்சா ஜாதி ஒழிஞ்சிருச்சா அப்படின்னு இந்த பாண்டே கேட்பார்ல பெரியார் மண்ணுங்கிறீங்க இன்னும் ஜாதி ஒளியிலே அப்படின்னு ஆனா அவர் பேர் பாண்டே அதான் பெரிய காமெடி பேட்டி எடுக்கிறவன் பின்னாடி நாடாறு தேவர்னு எதுவுமே இருக்காது ஏன் இந்த ஜாதி ஒளியிலேன்னு ஆவா எவ்வளவு ஆவேசமா கேட்கிற அவருக்கு வந்து பிசு இருக்கும் ஸோ இவர்களெல்லாம் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் சாதி அமைப்பை காப்பாற்றுறவங்க சாதி பெருமையை பேசுகிறவங்க ஆணாதிக்கத்தை வந்து வேறு வகையில் நியாயப்படுத்துபவர்கள் தான் உட்காந்துக்கிட்டு இங்கே இன்னும் பெண் விடுதலை இருக்க இன்னும் பெரியார் மண்ணுங்கிற இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க விஜய் கேட்டிருக்க கேள்வியுமே அதுதான் அவருக்கு என்ன ஆதாரம் இருக்குது என்ன தரவு இருக்குது என்ன புள்ளி உரம் இருக்குது யூனிவர்சிட்டியில் ஏதோ ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்காமலோ இதோ இல்லை அதுக்கு எப்படி நீங்கள் இந்த அரசை குறை சொல்ல முடியும் நான் ஜெயலலிதாவோ கலைஞரோ எடப்பாடியோ ஸ்டாலினோ ஒரு விஷயத்த வந்து நேரடியாக என்ன மாதிரியான பாதிப்பதுல இருந்து அரசோட தொடர்புடைய இருக்கு காவல்துறையோட தொடர்புடையதா இருக்கு தனி நபர்களுடைய தொடர்புடையதா இருக்கு சமூகத்தின் பொது புத்தி அதுக்கு எந்த அளவுக்கு காரணம் இவ்வளவு யோசிக்கணும் நம்ம வந்து இந்த கவர்மெண்ட்ல நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து நேரடியாக திமுக அப்படின்னு வாய்த்திருந்த ஒரு இதுதான் முதல் முறை பெண்கள் எல்லாரும் வந்து முதலமைச்சர் அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு திமுக ஒரு பிரச்சாரத்தை செய்றாங்க இந்த சூழல்ல மகளிர் தினத்துல திமுகவை கார்னர் பண்றாரு விஜய் அதை எப்படி பாக்குறீங்க தொடக்கத்திலிருந்தே அவர் திமுக இப்ப வாயத்திற்கு சொல்றதுக்கு துணிச்சல் இருக்கான் துணிச்சல் இருக்கான்னு கேட்டு மாசம் கழிச்சு அவர் சொல்லிருப்பாரு அடுத்து வந்து முதலமைச்சர் இன்னொரு மூணு மாசம் ஆகும் அதாவது நான் சொல்றேனே நான் வந்து இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதாவிடம் ஒரு நேர்மை இருக்கு அவன் நேரடியா எதிர்க்கிறாங்க இவங்க எல்லாம் பாரதிய ஜனதா முகமடி வந்து விஜய் முகமடியை போட்டுட்டு பாரதிய ஜனதா பேசு பாஜகவினுடைய குரலை தவிர்த்து ஒருவர் என்ன பேசியிருக்காரு இவர் தமிழ்நாடை பற்றி பாஜக என்னெல்லாம் வைக்கதோ அது தான் பேசுவாங்க நான் என்ன கேக்குறேன் மும்முலை கொள்கையை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாம்ல ஒரு இது பண்ணிருக்கலாம்ல நம்ம தொகுதி சீரமைப்பு குறித்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாம்ல தமிழ் மீதும் தமிழ்நாட்டு பெண்கள் அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துகிட்டாங்க அதாவது நான் என்ன சொல்றேன் இந்த துடிப்பையும் வர வரமாட்டேங்குது தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற அமைப்பின் மீது வருகின்ற போது வருகின்ற விமர்சனம் வேக வேகமா வீடியோ போடுறதுலாம் இவர்களுக்கு ஏன் உண்மையிலே ஒன்றிய அரசு நம்மளை தாக்கும்போது வர வரமாட்டேங்குது இதுவரையும் எண்பது லட்சம் கோடி ரூபா சமஸ்கிருதத்துக்கு செலவு பண்ணி இந்திக்கு செலவு பண்ணிவிட்டு நமக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க இந்த மாதிரியான ஆதாரம் கூட அவர் பேசியிருக்காரா இவர் சொல்லக்கூடிய பெண்கள் அதுலேயும் தானே இல்லை பெண்கள் பாலியல் ரீதியான பாதுகாப்புக்கே வரேங்க இந்தியாவிலே பாதுகாப்பான மாநிலம் எது தெரியுமா நாகாலாந்து ரெண்டாவது மாநிலம் தமிழ்நாடு நாகாலாந்துடைய மக்கள் தொகை என்ன தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை என்ன நாகாலாந்து ஒரு இருக்கிறலேயே மைக்ரோஸ்கோபிக் ஒரு ஸ்டேட் அப்புறம் பண்பாடு கலாச்சார ரீதியாக அதோட வேற பண்புல அது ஒரு முதலிடம் இருக்குது நாகலா அது கொஞ்சம் ட்ரைபல் கல்ச்சரும் உண்டு இந்த மாதிரியான ஃபியூடல் கல்ச்சர் இந்த லேண்ட் கல்ச்சர்லாம் அங்கே ரொம்ப கிடையாது அது வேறு விதமான பொதுவாகவே ட்ரைபல் ஏரியாவில் வந்து பெண்களுக்கு வந்து பெரிய அச்சுறுத்தல் இருக்காது அவங்க கலாச்சாரமே வேற மாதிரி இருக்கும் இந்த ஆண் பெண் குறித்த மறைவு மறைவான விஷயங்கள் எதுவுமே அங்கே இருக்காது அவங்க அந்த பிரசவம் பார்க்கறதுல இருந்து பல்வேறு விஷயங்கள் வந்து இவ்வளவு செயற்கையாக போலித்தனமாக இருக்காது அதனால் அந்த பெண் உடல் குறித்த ஒரு மயக்கம் தேவையில்லாத கற்பிதக்கெல்லாம் பழங்குடி மக்களிடம் இருக்கார் நாகாலாந்து இருக்கிறது இது மட்டும் காரணம்னு சொல்ல அதை நம்ம பாராட்டுவோம் ஆனால் தமிழ்நாடு அப்படி கிடையாது இங்கே வந்து வெளியிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் அதிகம் இங்கே வந்து மைக்ரேட் இது புலம்பெயர் ஆட்களே இங்கே ஒரு கோடி பேர் வேலை பார்க்குறான் இந்த மாநிலத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம் அதிகமான நபர்கள் அதிகம் இப்போ தேசிய இனத்தால் பண்பாட்டால் மொழியால் வேறுபட்டவர்கள் அதிகம் இருக்கிற ஊர் சென்னை கோயம்புத்தூர் திருப்பூர் மாதிரியான பகுதிகள் இங்க பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க இங்க நைட் ஷூட் வேலை நடக்குது இங்க ஐடி பார்க்ஸ்ல பெண்கள் முதன்மை தலைமை செயல் அதிகாரியா இருக்கிறாங்க இதுதான் நீங்க கவனிக்கணும் ஏங்க நான் ஒரு சிம்பிள் கொஸ்டின் விஜய் இது கூட பதில் சொல்லட்டும் உயர் கல்வியில் பெண்கள் அதிக விழுக்காடு இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இதை மட்டும் உங்க மறுத்து பேச சொல்லுங்க உயர்கல்வினா என்னதுங்க பிளஸ் டூ யூஜி பிஜி பி எம் பிஎஸ்டி குறைஞ்சது இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வயசு வரையும் பொண்ணு எங்க வரணும் வீட்டை விட்டு வெளியே வந்து ஆகணுமா இல்லையா கரஸ்ல படிச்சா கூட எக்ஸாம் கடிக்கடி வரணும் இல்லையா ஹால் டிக்கெட் வாங்க வரணும் இல்லையா பெண்கள் வெளியே வராம இருந்திருந்தா எப்படி உயர்கல்வியில் முதன்மை மாநிலமா தமிழ்நாடு இருக்கும் ரொம்ப பாமரத்தரமான கேள்விங்க அது நான் பெரிய அறிவாலாம் ரொம்ப ரொம்ப இன்னசென்டா கேக்குறேன் ஓ உத்தரப்பிரதேசத்துல ஓ குஜராத்ல ஏன் மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவை நான் பிஜேபி ஸ்டேட்டாக பார்க்கல இந்தி ஸ்டேட்டும் கிடையாது அந் மகாராஷ்டிராங்கிறது ஜிடிபியில் நம்பர் ஒன் ஸ்டேட் அந்த ஸ்டேட்ல கூட பெண்கள் இந்த அளவுக்கு படிக்கலையே அதுவும் மகாராஷ்டிராவில் மும்பையில் மட்டும்தான் பெண்கள் படிப்புலாம் ஓரளவாக இருக்கும் மும்பை மட்டும்தான் வேறு தீவு தெரியல மும்பை வந்து உங்களுக்கு பங்கு சந்தையில் டாப்பு எக்ஸ்போர்ட் இதில் எல்லாம் டாப்பாக இருக்கும் மகாராஷ்டிராவின் பிற பகுதியெலாம் நீங்கள் போனீங்கன்னா எல்லாமே கிராம மாதிரி தான் இருக்கும் வறட்சியான பகுதிகள் கர்நாடகாவில் பெங்களூர் மட்டும்தான் இருக்கும் பெங்களூரை தாண்டி மற்ற ஏரியாலாம் போனீங்கன்னா நம்ம நீங்கள் நீங்கள் விழுப்புரம் மாதிரி விக்கிரவாண்டி தருமபுரி மாதிரி இன்னும் ரொம்ப பின்தங்கிய பகுதிகளாக இருக்கும் நம்ம தர்மபுரியா எவ்வளவு மேலே இவங்க சொல்றோம் இருக்கிறதுலே பின்தங்க மாற்றமான தருமபுரி தானே சொல்றாங்க விக்கிரவாண்டி தருமபுரி நீங்கள் கர்நாடகாலாம் முழுக்க அப்படிதான் இருக்கும் ராமநாதபுரம் மாதிரி இது மாதிரியான பகுதிகளாக தான் இருக்கும் தமிழ்நாடு மட்டும்தாங்க உங்களுக்கு சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரை கிராமங்கள் உட்பட வளர்ச்சி பெற்ற மாநிலமா இருக்கும் எல்லார் கையிலும் நெட்டு வசதி இருக்கு எல்லாமே இருக்கு இந்த மாநிலத்தை போய் இங்க பிரச்சனை எங்க பிரச்சனை ஆண் பெண் பிரச்சனை இருக்குங்க எங்க ஆணாதிக்க மனநிலை இருக்கிற வரையும் இருக்கும் இன்னும் ஓப்பனா சொல்லவா குடும்பங்கிற அமைப்பு இருக்கிற வரையும் ஆண் மனநிலைங்கிறது இருக்கும் தெருவுல நடக்கும்போது ஆம்பளை இருக்கீங்க குடும்பத்துக்குள்ள நடக்கலையா பெண்களுக்கு ஏன் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் எல்லாம் வருது புருஷே வந்து பொண்டாட்டியை பண்ணலையா அதையெல்லாம் இவங்க பெருசா பேச மாட்டாங்க ஏன்னா இவங்களுடைய ஆணாதிக்க மனநிலையை அதை பேச வைக்காது தெருவுல வேற எவனாவது பொண்ணை தொட்டுட்டாங்க கொண்டா தான் பதிருவான் வேற ஜாதிக்காரன் வேற வேன் இவன் சொந்தத்துல என்னென்ன குழந்தைகளுக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான் குழந்தை திருமணத்தை ஆதரித்த கூட்டம் தானே இவங்களாம் இந்த சமூக பொது புத்தியிலிருந்து சில விமர்சனங்களை நம்ம முன்வைக்கணும் அது தமிழ்நாட்டில் இருக்கான்னு கேட்டா மற்ற மாநிலத்தோடு ஒப்பிடும் போது இங்க ஆணாதிக்க சிந்தனையும் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அது ஆம்பளைங்க நான் திருந்திட்டாங்கன்னு சொல்லல இங்க ஏற்பட்ட சட்டங்கள் சொத்துரிமைக்காக போராடிய வரலாறு தமிழ்நாட்டுல இருக்கு பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கொடுத்தது இது எல்லாமே அவங்களுக்கு வந்து பெண் விஜய் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரா பேசுறாரு திமுக சிறப்பாக ஆட்சி செய்கிறது அப்படின்னு நான் பேசுவாரு அதுக்கு என்ன எதிர்பார்க்கறீங்க அவர்கிட்ட பொய் சொல்லாதீங்க பாஜகவின் குரலா இருக்காதிங்க பாஜகவின் குரல் தாங்க அவர் எந்த சந்தேகமும் இல்லை இப்ப இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு வரவேற்பை பெற்று அந்த இஃப்தாரில் கலந்துகிட்டதன் மூலமா அவங்க பிரேயர்லேயே கலந்துக்கிறாரு ஆமேன்னு சொல்றாரு தொழுகை முறைப்படி அதுவே எல்லாமே செய்யறாருல்ல இப்ப அவரை போய் திருப்பியும் பாஜக பாஜகன்னு சொல்றது எந்த வகையில சரியா இருக்கும் இந்த விடுதலை சிறுத்தைகள்னு ஒரு கட்சி இருக்கு அதனுடைய தலைவர் ஒருத்தர் இருக்கார் அவர் எத்தனை ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் வந்து பசியோட இருந்து ஆறு மணிக்கு அப்புறம் ப்ராப்பராக ரமலான் நோன்பு நோக்கின்ற ஒரே அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் அவர் இத்தனை ஆண்டு காலமாக விடுதலை சித்தின்னு ஒரு கட்சியை பத்தி கூட இது வரையும் இதுவரையும் இவங்கெல்லாம் பேசியிருப்பாங்களா அதனால விஜய் ஒரு நாள் வந்துட்டு அது பாதி பேர் இப்படி இது பண்ணிக்கிட்டு நிமிந்துடுறாரு அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம் நமாசலாம் அப்படி என்ன இதுன்னு அது ஆக வருன்னா பின்னாடி ஹைட்டுக்கு அவர் முழிக்கிறாங்க குடியும் போது நிமிடறாங்க நிமுறும்போது குளிர்றாங்க இந்த புதுசா அந்த என்சிசி கேம்ப்ல போனமே இப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பாவம் பதர் சார் அதெல்லாம் கூட ரொம்ப தவறா சொல்ல ஏன்னா இவர் ஒன்று ரெகுலரா நமாஸ் பண்ணக்கூடிய நபர் கிடையாது ஏதோ அந்த இஸ்லாமியர்கள் மக்களுக்கு அபீஸ் பண்றதுக்கா ஏதோ பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன் நான் அதெல்லாம் கூட முடிச்சிக்கல ஏதோ ஒன்னு பேசுறாரு நான் என்ன கேக்குறேன் இன்னைக்கு மார்ச் எட்டு இன்னைக்கு மகளிர் தினத்துக்கு திமுக எதிர்த்து அரசியல் பேசுகின்ற அவர் நேற்று ரம்ஜான் நோம்புல அரசியல் பேசியிருக்கணும்ல முதிர்ச்சியான ஒரு தலைவருடைய திருமாவளன் அவர்கள் வந்து அவர் நம்பிக்கையோட தொழுகையெல்லாம் செய்யறது அவரு பசியோட பசியோட நோம்பு இருக்கிறதுன்றது அவரு அவருக்கமா செய்யறாரு விஜய் வந்து தொழுது இருக்காரு முஸ்லீமா மாறிட்டாரா ஏன்னா சுனத்து செஞ்சுக்க போறாங்களா அவங்க ஐய வேலை தொழுது செய்ய போறாரா உம்ரா போறாரா அடுத்த இது ஹஜிக்கு போக போறாரா இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றுகின்ற அரசியல் இல்லையா நீங்க தொழுது தப்பு செய்யல தொழுதுட்டாரே அதனால இவர் வந்து முஸ்லீம் நண்பர் கணக்காயிருமா அது வந்து நோம்பு டைத்துல எல்லாரும் தான் குள்ளா வச்சுட்டு தொழுகிற மாதிரி எல்லாம் பணம் போடுவாங்க புரிதுங்களா அதனால இதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது நான் தான் சொன்னேன் அவர் தொழுகு செஞ்சதை கிண்டல் பண்ணிலாம் வீடியோ வருது அவங்க குனிஞ்சு இது பண்ணும்போது இப்படி நிற்கிறாரு அவங்க முட்டியை பிடிச்சிட்டு இருக்கும்போது இப்படி பாக்குறாரு அடிக்கடி சட்டை இப்படி செஞ்சுக்கிறாருலாம் போட்டாங்க நான் அந்த விமர்சனத்துக்குள்ள கூட போகலை ஏதோ அவருக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்டது இப்படி செய்யுங்கிறாரு அவர் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு இதே டான்ஸா இருந்தால் அவர் நல்லா டான்ஸ் ஆடுவார் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இது அவருக்கு தெரியாத விஷயம் சரி ஏதோ அந்த தோழர்களோட நிற்கணும்னு அவர் நிற்கிறாரு நான் அதை விமர்சிக்கல ஆனா இதை வந்து இவ்வளவு பெரிய விஷயமா சொல்றவங்க தோல் இப்போ விடுதலை சிறுத்தைகள் தலைவர் நோன்பு இருக்கிறாருங்கிறத இவ்வளவு என்ன பெரிய விவாதம் ஆயிருக்கு பிஜேபிக்கார மட்டும் பாத்தீங்களா முஸ்லீம் சப்போர்ட்டா அவர் இருக்கிறாருன்னு விமர்சனம் பண்ணுவாங்க பாண்டே கூட ஒரு முறை நீங்கள் முஸ்லீம் இதுனா மட்டும் இது பண்றீங்க எங்க இந்துக்களை கண்டுக்கிறதுலன்னு அவர் மேடையில வச்சு பேசினார் இப்படி எதிரிகள் தான் அந்த விஷயத்தை விமர்சனம் பண்ணாங்களே ஒழிய அவரை வந்து பெரிய லெவல்ல வந்து இப்படி பண்றாருங்கிறது பெரிய விஷயமாக்கலையே அவரும் அதை பெரிதா சொல்ல நான் அவங்கள வழியை உணர்றேன் அவங்க பசியை உணர்றேன்னு சொல்லி இருந்திருக்க அது பொறுப்பான ஏன்னு கேக்குறீங்க அவரு கடவுள் நம்பிக்கை கிடையாது திருமாவளவனுக்கு திருமாவளவன் ஒண்ணு இஸ்லாத்தை ஏற்கல இஸ்லாமியர்களுக்காக நிக்கிறார் அவர் ஒண்ணு பைபிள் தான் சரி பகவத் சரி குரான் சரின்னு ஒருபோதும் அவர் பேசல ஆனா இஸ்லாமியர்களுக்காக நிக்கிறார் கிறிஸ்தவர்களுக்காக நிக்கிறார் இந்துக்களுக்காக நிக்கிறார் விஜய்க்கு இப்படி வேறுபடுத்தி பேச கூட தெரியாது வேறுபடுத்தி பார்த்த தெரியாது எல்லாத்தையும் அவர் பகவத்கீதையை வாங்கிக்கிறாரு பைபிள்ல வாங்கிக்கிறாரு இந்தியா அவருக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டதுங்க அதாவது இந்த புதுசா வரவங்க இப்படித்தான் நான் எல்லாத்துல இருந்து புதுசுன்னு காமிக்கு இப்படி வித்தியாசமா யாராவது பௌத் இந்திய அரசின் சட்டத்தையும் ஒன்னா அவங்குவாங்களா பௌத் இதுவும் பிறப்புழுக்கும் பிறப்போக்கும் எல்லா இருக்குங்கிறது ஒன்னா அது சொன்னப்பே எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க இது ரொம்ப அபத்தமா இருக்கு நான் என்ன ஒரு கட்சி தொடங்குற உனக்கு எதுக்கு மூணு மத புத்தகம் மூணு மத புத்தகம் கோப்பாண்டவர் பாத்துக்குவாருங்க பைப்புல குரானா அவங்க இவங்க இதோ மதராசால பாத்துக்குவாங்க பௌத் கீதியா ஆர்எஸ்எஸ் காரன் பார்த்துக்குவா நீ தமிழருக்காக இது பண்றவை திருக்குறளை வச்சுட்டு நீ பாட்டு தமிழர்களுக்காக பேச வேண்டியதானே இப்போ கேளுங்களேன் இப்போ திட்டமிட்டு அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானு கேட்டா அதுவும் நான் அப்படி சொல்ல மாட்டேன் விஜய் வந்து ஒரு பொம்மைங்க அவர் வந்து இப்படி சொல்ல சொல்லியிருக்காங்க இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக பேசுங்கன்னா பேசுவார் அப்பப்போ பிஜேபியும் எதிர்த்து பேசுங்க எதிர்த்து பேசிட்டு உடனே வீரியமா திமுக எடுத்து பேசுங்க இதுதான் இருக்கு பாசிசம் பாயாசம் தான் கடைசி வரையும் என் பேட்டியில கூட கர்ணா சொன்னாரு அவர் வந்து ஒரு பாதரசங்க யாரையும் ஒட்ட மாட்டாரு அவர் பாசிசமா பாயாசம் ஒன்றும் தெரியாத ஒரு பாதரசம் அப்படின்னா உண்மையே அதுதான் அவர் எங்கேயும் கிடையாது சொன்னதை செய்கிறாரு என்னடா புதுசாக இருக்கே எல்லா ஷூட்டிங்கும் எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டும் புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கடிக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு அதனால விஜய் அவர்கள் நேர்மையா நாளைக்கு ஒரு புள்ளி ஓரத்தை போடட்டும் இவ்வளவு மோசமான மாநிலமா பெண்களுக்கு பெண்கள் நடக்க முடியல வெளியே போக முடியல பாதுகாப்பு இல்லை ஐயோ ஐயோ செக்யூரிட்டி இல்லாமல் இருக்காங்கன்னா எப்படி இத்தனை பேர் பிஎஸ்டி படிச்சிருப்பான் இத்தனை பேர் எம்ஃபில் படிச்சிருப்பான் அதுவும் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் காலை செக்யூரிட்டி வந்ததுக்கு அப்புறம் எத்தனை ஏழை பெண் குழந்தைகள் படிக்க வந்திருக்கிறாங்க பிளஸ் டூக்கு அப்புறம் உதவி தொகைங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பெண்களுடைய அட்டண்டன்ஸ் அதிகரிச்சிருக்குன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஹிந்துலி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலும் ரிசல்ட் வந்திருக்கு நான் சொல்றது எதையாவது உண்மைக்கு மாறாதுன்னா மறுத்து பேச சொல்லணும் இல்லைங்க இந்து வரவே இல்லை ஜீவாவாக அடிச்சு விட்றாரு இவரா டைம்ஸ் ஆஃப் இண்டியாவில் வரவில்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் அந்த பெண்களுக்கான உதவித்தொகையும் காலை சுற்றுண்டி வந்தப்ப அடுத்த நாள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்துல என்ன புள்ளி உரம் வந்துச்சு சொல்ல சொல்லுங்க எந்த தரவும் கிடையாது எந்த டேட்டாவும் கிடையாது இந்த குரூப் எல்லாம் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது ஏங்க பொத்தம் போதும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் மக்கள் பிடிக்கிறாங்க இந்த அரசு தடுப்பு இல்லை ஆமாங்க பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை எங்கே பார்த்தாலும் பொறுக்கி போயிருக்கு ஆமாங்க தலித்துகளுக்கு படுகொலை இது வந்து ஒரு ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்டுங்க ஒரு பொறுப்பான அரசியல்வாதி எந்த லைபுல் இருக்கிறன்னு பேச மாட்டான் என் தெரு என் வீட்டு முன்னாடி மண்ணு கூச்சி போட்டிருக்கிறாங்க உடனே வந்து எங்கேயுமே சரியில்லை சொல்ல முடியும் அந்த ஃபோன் வயிறுக்காக பண்ணியிருக்காங்க அது ஆக்சுவலி இந்த மண்ணை எடுக்கணும் ரெண்டு நாளாக எடுக்கலை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி தான் எடுக்க வைக்கிறோம் இது ஒரு பாதிப்பு தான் இதெல்லாம் ஒரு நிர்வாக இது தான் இது எல்லா ஆட்சியிலையும் இருக்கும் எல்லா கவர்மெண்ட்லையும் இருக்கும் இதை வந்து ஒரு ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது தன்னுக்கு ஏற்பட்ட கழிவிற்கத்தை ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது புரிதுங்களா தமிழ்நாடு வந்து பெண்கள் பாதுகாப்பு விஷயத்தில் நம்பர் ஒன்னாக இருக்கிறதுலே ஒஸ்டா அப்படிங்கிறது படித்த அறிவுள்ள எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் நம்பர் ஒன் மாநிலம் நாகாலாந்து செகண்டு தமிழ்நாடு நாகாலாந்து ரொம்ப சின்ன ஸ்டேட்டாகவும் ஒப்பிடாதீங்க நம்பர் ஒன் நகரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்கத்தா தான் நம்பர் ஒன் சென்னை டூ இது கல்கத்தாவில் நீங்கள் ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தமிழ்நாடு அளவுக்கான காஸ்மோபாலிட்டிக் வந்து சென்னை தான் அதிகம் உங்களுக்கு அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எல்லா பகுதியும் ஒரே மாதிரி வளர்ச்சி இருக்கும் இப்போ மேற்கு வங்கத்தில் அப்படி கிடையாது ஸோ எல்லா விதத்திலும் இந்தியாவில் முதன்மையாகவும் முன்னணியாகவும் தான் தமிழ்நாடு இருக்குது இவங்களுடைய திமுக எதிர்ப்பு அரசியல் செய்யறதுக்கு இதையெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க மற்றபடி தலித் விஷயத்திலும் சரி பெண்கள் விஷயத்திலும் சரி ரொம்ப ப்ராக்ரஸான மாநிலம் தமிழ்நாடு தான் அதுவும் குறிப்பா இப்ப பெண்களுக்காக இன்றே பிரத்யேக சட்டங்களும் திட்டங்களும் ஸ்கீம்ஸும் தொடர்ந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க அண்ணாடி நடந்துருச்சு இதில் நடந்துருச்சுங்கிறத வச்செல்லாம் இத ஒரு அரசியலாக்குன்னா இது அப்பட்டமான பச்சையான அரசியல் தானே வெளியே வேறு எதுவுமே கிடையாது நன்றி உங்களுடைய நேரத்துக்கு மிக்க